இந்த ஒரு செய்தி மட்டும் உண்மையானால் உங்க வீட்டு சமையல் சிலிண்டர் விலை முதல் பெட்ரோல் டீசல் விலை வரை எல்லாமே மாறப்போகுது. உலக அரசியல்ல இப்போ ஒரு மிகப்பெரிய போரே நடந்துட்டு இருக்கு. ஆனா இது துப்பாக்கி குண்டுகளால் நடக்கிற போர் கிடையாது, இது எண்ணெய்க்கான போர். இந்தியாவுக்கு மலிவு விலையில் எண்ணெய் கொடுக்க விடாம அமெரிக்கா தடுக்குது அப்படின்னு ரஷ்யா இப்போ பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் பேசும்போது சொன்ன ஒரு விஷயம் இப்போ உலக நாடுகளை அதிர வச்சிருக்கு. இந்தியா மலிவான ரஷ்ய எண்ணெய வாங்குறத அமெரிக்கா தடுத்து அதிக விலை கொண்ட அமெரிக்க எல்என்ஜி எரிபொருளை வாங்க கட்டாயப்படுத்துது. இதுதான் அந்த குற்றச்சாட்டு. சரி, இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? ஏன் இந்தியா இப்போ ஒரு இக்கட்டான சூழல்ல நிக்குது? அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கிற இந்த மோதல்ல இந்தியா யாரோட பக்கம் இருக்கு? விரிவா பாப்போம். முதல்ல இந்த பிரச்சனையோட பின்னணியை நாம புரிஞ்சுக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கத்திலிருந்தே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் பத்தி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. இந்த நேரத்துல தான் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ஒரு பேட்டியில சில அதிரடியான தகவல்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா தன்னோட பொருளாதார ஆதிக்கத்தை உலகத்துல நிலைநிறுத்த முயற்சிக்குது. இந்தியா மாதிரியான நாடுகளை மிரட்டி ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க விடாம தடுக்குது. அதுக்கு பதிலா பல மடங்கு அதிக விலை கொடுத்து அமெரிக்காவோட எரிபொருளை வாங்க அவங்கள வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, சர்வதேச கடற்பரப்புல ரஷ்ய எண்ணெயை ஏத்திட்டு வர்ற கப்பல்கள் மேல ஒரு டேங்கர் வார் அப்படின்னு நடக்கிறதாவும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இது வெறும் பேச்சு மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உலக அரசியல் கணக்கு இருக்கு. இப்போ நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாசத்துல இருக்கோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அதுல அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தியா இனிமே ரஷ்யா கிட்ட இருந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கச்சா எண்ணெய் வாங்க மாட்டோம்னு உறுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு பதிலா இந்தியாவுக்கு அமெரிக்கா விதிச்சிருந்த இருபத்தைந்து சதவீத கூடுதல் வரிய, பியூனிட்டிவ் டாரிஃபை நீக்கிறதா அவர் ஒரு கையெழுத்து போட்டாரு. இத கேட்ட உடனே ரஷ்யா தரப்பிலிருந்து பெரிய எதிர்ப்பு கிளம்பிருக்கு. ரஷ்யா என்ன நினைக்குதுன்னா, இந்தியா அவங்களோட ஒரு நெருக்கமான நண்பன். கஷ்டமான நேரத்துல உக்ரைன் போர் சமயத்துல கூட இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து தான் அதிகமா எண்ணெய் வாங்குச்சு. ஆனா இப்போ அமெரிக்காவோட நெருக்கடி காரணமா இந்தியா பின்வாங்கிறது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா தெரியுது. ஆனா இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்தியா இத அதிகாரப்பூர்வமா ஒத்துக்கிட்டதான்னு கேட்டா அங்கதான் மர்மம் நீடிக்குது. இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இத பத்தி பேசும்போது ரொம்ப கவனமா ஒரு பதில சொல்லியிருக்காரு. இந்தியாவோட முடிவுகள் எப்பவுமே தேசிய நலன் அடிப்படையில தான் இருக்கும். எங்களுக்கு எங்க இருந்து மலிவா தடையில்லாத எண்ணெய் கிடைக்குதோ அங்க இருந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அமெரிக்கா சொன்ன அந்த தடை செய்தியை இந்தியா உறுதிப்படுத்தவும் இல்ல, அதே சமயம் மறுக்கவும் இல்ல. இதுதான் இப்போ சர்வதேச அளவுல ஒரு விவாதத்தை கிளப்பிருக்கு.
நேயர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா ரஷ்யாவோட நட்பை தொடரணுமா, இல்ல அமெரிக்காவோட வர்த்தக லாபத்துக்காக ரஷ்ய எண்ணெயை கைவிடணுமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஏன் ரஷ்ய எண்ணெய் இந்தியாவுக்கு அவ்வளவு முக்கியம்? ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைன் போர் தொடங்கினப்போ உலக நாடுகள் பலவும் ரஷ்யா மேல பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. அப்போ கச்சா எண்ணெய் விலை உலக சந்தையில எகிரிடுச்சு. அந்த நேரத்துல ரஷ்யா இந்தியாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. அதாவது டிஸ்கவுண்ட் விலையில எண்ணெய் தரோம்னு சொன்னாங்க. இந்தியா அதை சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல இந்தியாவுக்கு எண்ணெய் வழங்குற நாடுகள் பட்டியல்ல ரஷ்யா முதலிடத்துக்கு வந்துச்சு. இதனால இந்தியாவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மிச்சமாச்சு. நாட்டுல பெட்ரோல் விலையும் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருந்தது. ஆனா இது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. ரஷ்யாவோட போர் செலவுகளுக்கு இந்தியா பணம் கொடுக்கிற மாதிரி இது இருக்குன்னு அமெரிக்கா பல முறை எச்சரிக்கை செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் இறுதியில இருந்தே இந்த அழுத்தம் அதிகமாச்சு. அமெரிக்கா என்ன செஞ்சாங்கன்னா, இந்தியாவுல இருந்து ஏற்றுமதி செய்யப்படுற ஜவுளி, நகைகள் மற்றும் தோல் பொருட்கள் மேல இருபத்தைந்து சதவீதம் வரை கூடுதல் வரியை விதிச்சாங்க. இது இந்திய ஏற்றுமதியாளர்களை ரொம்பவே பாதிச்சது. ஒரு பக்கம் மலிவான எண்ணெய், இன்னொரு பக்கம் முக்கியமான வர்த்தக பாதிப்பு. இந்தியா இதுல எதை தேர்ந்தெடுக்க போகுதுங்கிறது தான் பெரிய கேள்வியா இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்த இந்த பேச்சுவார்த்தையில அமெரிக்கா அந்த வரிய பதினெட்டு சதவீதமா குறைச்சிருக்காங்க. இதற்கு கைமாறா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத குறைக்க இந்தியா சம்மதிச்சதா அமெரிக்கா தரப்பு சொல்லுது. ஆனா இந்தியாவோட நிலைப்பாடு வேற மாதிரி இருக்கு. அதாவது, நாங்க யாரோட நெருக்கடிக்கும் பணியல, சந்தை நிலவரத்துக்கு ஏத்த மாதிரி எங்களோட சோர்ஸ மாத்திக்கிறோம்னு சொல்றாங்க. உறுதியாக தெரிஞ்சது என்னன்னா, கடந்த சில மாதங்களாவே இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற எண்ணெயோட அளவு குறைஞ்சிருக்கு. ஒரு காலத்துல ஒரு நாளைக்கு ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் பேரல் எண்ணெய் ரஷ்யா கிட்ட இருந்து வந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல அது ஒன்னு புள்ளி ஒரு மில்லியனா குறைஞ்சிருக்குன்னு தரவுகள் சொல்லுது. இதோட பின்னணி என்னன்னு பார்த்தா, அமெரிக்காவோட மிஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு இலக்கு. அதாவது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலரா உயர்த்தணுங்கிறது தான் அது. இந்த இலக்கை அடையணும்னா அமெரிக்காவோட சில நிபந்தனைங்களுக்கு இந்தியா இணங்கி போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனா ரஷ்யாவோ இத பொருளாதார ஏகாதிபத்தியம்னு விமர்சிக்குது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் லாவ்ரோவ் சொல்லும் இன்னொரு முக்கியமான விஷயம் ஆர்டிஃபிஷியல் அப்ஸ்டகிள்ஸ், அதாவது அமெரிக்கா செயற்கையான தடைகளை உருவாக்குதுன்னு அவர் சொல்றாரு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பிரச்சனையை தீர்க்க சில திட்டங்களை அலாஸ்காவுல வச்சு ரஷ்யா ஒத்துக்கிட்டதாவும், ஆனா அமெரிக்கா அந்த வாக்குறுதியை காப்பாத்தலன்னும் அவர் குற்றம் சாட்டுறாரு. இதனால தான் பிரிக்ஸ் நாடுகள், அதாவது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா தங்களுக்கென்று ஒரு தனி நிதி மற்றும் வர்த்தக வழியை உருவாக்கணும்னு அவர் வலியுறுத்துறாரு.
அமெரிக்க டாலரை சார்ந்திருக்கிறத குறைக்கணுங்கிறது தான் ரஷ்யாவோட நீண்டகால திட்டம். சரி, இந்தியாவுக்கு இதனால என்ன பாதிப்பு வரும்? இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற யதார்த்தமான கேள்வி. இந்தியா தன்னோட தேவையில் எண்பத்தைந்து சதவீத எண்ணெயை வெளிநாடுகளிலிருந்து தான் இறக்குமதி செய்யுது. ரஷ்ய எண்ணெய் மலிவா கிடைச்சது வரைக்கும் இந்தியாவோட அந்நிய செலாவணி இருப்பு ஓரளவுக்கு பாதுகாப்பா இருந்தது. ஆனா இப்போ ரஷ்ய எண்ணெயை விட்டுட்டு அமெரிக்கா அல்லது சவுதி அரேபியா கிட்ட இருந்து அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல் வந்தா அது இந்திய பொருளாதாரத்துல பணவீக்கத்தை அதிகமாக்க வாய்ப்பிருக்கு. கச்சா எண்ணெய் விலை ஒரு பேரலுக்கு சில டாலர்கள் உயர்ந்தாலே அது இங்க இருக்கிற சாமானிய மக்களோட பாக்கெட்ல கை வைக்கும். போக்குவரத்து செலவு அதிகமாகும். அதனால காய்கறிகள் முதல் அத்தியாவசிய பொருட்கள் வரை எல்லாவற்றின் விலையும் உயரும். ஆனா இந்திய அரசு ரொம்பவே சாமர்த்தியமா காய நகர்த்துறாங்க. இந்திய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களான ஐஓசிஎல், பிபிசிஎல் போன்றவை மார்ச் மற்றும் ஏப்ரல் மாசத்துக்கான ரஷ்ய எண்ணெயை வாங்குறத ஓரளவுக்கு தவிர்த்துட்டு வர்றதா சில அறிக்கைகள் சொல்லுது. ஆனா இது அரசாங்கத்தோட உத்தரவா இல்ல கம்பெனிகளோட சுயமான முடிவான்னு தெளிவா தெரியல. ஏன்னா ரஷ்ய எண்ணெய் மேல இருக்கிற தடைகள் காரணமா அதை ஏத்திட்டு வர்ற கப்பல்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கு. அதையும் மீறி வாங்குனா அமெரிக்காவோட இரண்டாம் கட்ட தடைகளுக்கு ஆளாக நேரிடும்னு இந்திய நிறுவனங்கள் பயப்படுறாங்க. இதனால தான் அமெரிக்கா கிட்டலிருந்து அதிகமா கச்சா எண்ணெயும் எல்என்ஜியும் இந்தியா ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க.
இதன் பின்னணி என்னன்னு பார்த்தா, இது வெறும் எண்ணெய் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இதுல ராணுவ ஒத்துழைப்பும் இருக்கு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில அடுத்த பத்து வருஷத்துக்கான ராணுவ ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் சீனாவுடனான எல்லை பிரச்சனை இருக்கிறதால இந்தியாவுக்கு அமெரிக்காவோட தொழில்நுட்பமும் ஆதரவும் ரொம்ப முக்கியம். அதனால ரஷ்யாவுடனான பழைய நட்பை விட்டு கொடுக்காமலே அமெரிக்காவோட வர்த்தக தேவைகளை பூர்த்தி செய்ய இந்தியா ஒரு மெல்லிய கோட்டுல பயணம் செஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு வகையான பேலன்சிங் ஆக்ட். ஆனா ரஷ்யா இதை எப்படி பாக்குதுன்னா, அமெரிக்கா இந்தியாவுக்கு ஒரு வலைய விரிக்குதுன்னு அவங்க எச்சரிக்கிறாங்க. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, ரஷ்ய எண்ணெய் முழுமையா நின்னு போகுமா? சில பொருளாதார நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, இந்தியா முழுமையா ரஷ்யாவை கைவிடாது. ஒரு நாளைக்கு புள்ளி எட்டு முதல் ஒன்னு புள்ளி பூஜ்ஜியம் மில்லியன் பேரல் வரை எண்ணெய் ரஷ்யா கிட்ட இருந்து வந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவோட சுத்திகரிப்பு ஆலைகள் ரஷ்யாவோட அந்த கச்சா எண்ணெய் வகைக்கு ஏத்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது அப்படியே அமெரிக்க எண்ணெய்க்கு மாத்துறது தொழில்நுட்ப ரீதியா கொஞ்சம் செலவு பிடிக்கும் விஷயம். அது மட்டும் இல்லாம வெனிசுவேலா போன்ற நாடுகளிடமிருந்தும் எண்ணெய் வாங்கறதுக்கான முயற்சிகளையும் இந்தியா எடுத்துட்டு வருது. இதனால ஒரே நாட்டை சார்ந்திருக்காம பல நாடுகளிடமிருந்து எண்ணெய் வாங்குறது தான் இந்தியாவோட பிளான்.
லாவ்ரோவோட பேட்டில அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அமெரிக்கா உலக எரிசக்தி சந்தைய தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வர நினைக்குது அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு அவர் சொல்ற காரணம், ஐரோப்பா இப்போ முழுமையா ரஷ்ய எண்ணெயை கைவிட்டுட்டு அமெரிக்காவை நம்பியிருக்கு. அதே நிலைமைய ஆசியாவுக்கும் கொண்டு வர அமெரிக்கா பாக்குதுன்னு அவர் எச்சரிக்கிறாரு.
அமெரிக்கா விற்கிற எல்என்ஜி கேஸ் ரஷ்யா விற்கிற விலையை விட பல மடங்கு அதிகம். இதனால இந்தியா மாதிரியான வளரும் நாடுகள் பொருளாதார ரீதியா பாதிக்கப்படுங்கிறது அவரோட வாதம். இதுல ஒரு பக்கம் உண்மை இருந்தாலும் அமெரிக்காவோட தொழில்நுட்ப ஆதரவு இந்தியாவுக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப அவசியம். உண்மை என்னன்னா, சர்வதேச அரசியல் எப்பவுமே லாப நஷ்ட கணக்குல தான் இயங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியாவோட ஜிடிபி வளர்ச்சி உலகத்திலேயே வேகமா இருக்கு. இந்த வளர்ச்சியை தக்க வைக்கணும்னா எரிசக்தி பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால தான் வெளியுறவு அமைச்சகம் தேசிய நலன்தான் முக்கியம்னு திரும்ப திரும்ப சொல்லுது. அமெரிக்கா கிட்ட இருந்து வரி சலுகை வாங்கிக்கிட்டு அதே சமயம் ரஷ்யா கிட்ட இருந்து மறைமுகமா எண்ணெய் வாங்குற வழிகளை இந்தியா தேடலாம்னு சில ஆய்வாளர்கள் கருத்து சொல்றாங்க. ஆனா இது எவ்வளவு காலம் சாத்தியம்னு தெரியல. ஏன்னா அமெரிக்காவோட கண்காணிப்பு இப்போ ரொம்ப தீவிரமா இருக்கு.
பொதுவான பின்னணியில பார்த்தோம்னா இந்தியா இந்த பிரச்சனையை மூணு வழிகள்ல கையாள வாய்ப்பு இருக்கு. ஒன்னு, அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை பயன்படுத்தி நம்ம ஏற்றுமதியை அதிகப்படுத்துறது. ரெண்டாவது, அமெரிக்கா கிட்ட இருந்தே அதிகமா கச்சா எண்ணெய் வாங்கி ரஷ்யாவோட தேவையை குறைக்கிறது. மூணாவது, கிரீன் எனர்ஜி, அதாவது சூரிய சக்தி மற்றும் ஹைட்ரஜன் எரிபொருளுக்கு வேகமா மாறுறது. இந்த மூணாவது விஷயம்தான் இந்தியாவுக்கு நிரந்தர தீர்வா இருக்கும். ஏன்னா மத்த நாடுகளை சார்ந்திருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி உலக அரசியல் மோதல்கள் நம்மள பாதிச்சுட்டே தான் இருக்கும். முடிவா சொல்லப்போனா ரஷ்யா வைக்கிற குற்றச்சாட்டு இந்தியாவுக்கான ஒரு எச்சரிக்கை மணி. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கிற பனிப்போர்ல இந்தியா ஒரு முக்கியமான புள்ளியா இருக்கு. ரஷ்யாவோட நட்பு தேவையா இல்ல அமெரிக்காவோட வர்த்தகம் தேவையாங்கிறதுல இந்தியா இப்போதைக்கு ரெண்டையுமே தான் தேர்ந்தெடுத்திருக்கு. ஆனா வர்ற நாட்கள்ல எண்ணெய் விலை உயருமா இல்ல இந்தியா தனக்கான ஒரு புது வழியை கண்டுபிடிப்போமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.